வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். புதிதாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்குரிய ஒரு தொகை கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம் அறிவிக்கின்றது. 140 நபர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. KWT 2024 AC 5446 இலக்கங்களில் இருந்த 2024 KWT AC 1710க்கு இடைப்பட்டவர்களுக்குரிய விண்ணப்பதாரிகளின் கடவுச்சீட்டுகள் தற்சமயம் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இது பொது மன்னிப்பின் அடிப்படையில் தாயகம் செல்பவர்களுக்கு பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் அல்ல என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அது அவுட் பாஸ் என்ற விவரங்களின் அடிப்படையில் வரும். இது புதிதாக கடவுச்சீட்டின் கீழ் விண்ணப்பித்தவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும் கடவுச்சீட்டுகள் வழமை போன்று காலை 8:30 மணி தொடக்கம் பிற்பகல் 12:30 மணிக்கு இடையில் நீங்கள் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்துக்கு சென்றால் பெற்றுக்கொள்ள முடியும். போகும்போது ஆவணங்கள் கொண்டு செல்வது மிக மிக அவசியம் என்பதும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம் குவைத் வாழ் தமிழர்களின் பேராதரவில் வருகின்ற 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை குவைத் சிட்டியில் புதிய நிர்வாக அறிமுக கூட்டம் நடைபெற இருக்கிறது. அகிலக திமுக குவைத் நிர்வாகத்துக்கு சங்கத்தின் சார்பில் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த சங்கத்தின் அழைப்புதலை குவைத் மாலியா ராஜா அவர்களுக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாடு நண்பர்கள் குழுவுக்கும் சங்கம் சார்பில் அழைப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தளபதி பேரவை குவைத் நிர்வாகத்துக்கும் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம் சார்பில் அழைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதே நேரத்தில் சமூக ஆர்வலர் ஸ்டீவன் நசாரியா அவர்களுக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி குவைத் நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. சமூக ஆர்வலர் யூசுப் அவர்களுக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்ட அழகிய தருணம் இவை. தமிழக வாழ்வுரிமை கட்சி குவைத் நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுத்த தருணங்கள் இவை. அதனைத் தொடர்ந்து தேமுதிக குவைத் நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. கலகலப்பு நண்பர்கள் குவைத் நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. அதிமுக குவைத் நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. தமுமுக மமக குவைத் நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது.
பாத்திமா இஸ்லாமிய நல அமைப்பு நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. கூடல் நகர் அசன் முகமது அவர்களும் குவைத் நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. மிஸ்க் யமத் குவைத் நிர்வாகத்துக்கும் சங்கம் சார்பில் அழைப்புதல் கொடுக்கப்பட்டிருந்தது. வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை குவைத் மண்டலம் 2024ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் அறிமுக நிகழ்ச்சி வருகின்ற 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மன்னிக்கவும் மாலை 6 மணிக்கு இடம் ஹாலிவுட் உணவகம், முர்காப் சிட்டி. தலைமை நவ்சாத் அலி, மாநில மீனவர் அணி செயலாளர், தமிழக அமைப்பு பிரதிநிதி, சமூக ஆர்வலர் வாழ்த்துரைகள். ஹைதர் அலி அவர்கள், ஹமீத் ரஃபீக் முகமது அவர்களும், ஜேம்ஸ் பேரிடி அவர்களும், மருத்துவர் ஜான் ரமேஷ் அவர்களும். நன்றியுரை சாரதி ஜேத்லக், இணையதள செயலாளர். என்றும் தமிழர்கள் நலனில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். தொடர்புகளுக்கு 94 40 45 46. குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. வருகின்ற 6ஆம் மாதம் 17ஆம் திகதியோடு பொதுமன்னிப்பு காலங்கள் முடிவடைகின்றது. இதே நேரத்தில் தூதரகங்கள் வருகின்ற 5ஆம் மாதம் 30ஆம் திகதியுடன் தூதரகத்தில் சட்டவிரோதமாக குவைத்தில் இருப்பவர்களுக்குரிய பதிவுகளை நிறுத்துகின்றது. ஆகவே சட்டத்தை மீறும் நபர்கள், குடியிருப்பை மீறும் நபர்கள் கைதுகள் தொடர்கின்றன. குவைத் பொது போக்குவரத்துறை தொடர்ந்தும் போக்குவரத்து இயக்கங்களை கண்காணித்து வருகின்றனர். கடந்த வாரத்தில் 28,530 பல்வேறு போக்குவரத்து விதிமுறைகளும் 54 வாகனங்களும் 35 மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றை பதிவு செய்தனர். 2473 பேர் பல்வேறு அறிக்கைகள் பெற்றனர். 228 போக்குவரத்து விபத்துக்கள் ஏற்பட்டன. இதனால் 1117 பேர் காயங்கள் ஏற்பட்டது. இதில் 26 சிறார்கள் மீது பொது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. 26 தனிநபர்கள் கைது செய்யப்பட்டனர். 7 தனிநபர்கள் அடையாளம் காணப்படாதவர். 15 தனிநபர்கள் 18 வாகனங்கள் 48 வாகனங்கள் கைது செய்யப்பட்டன. சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் 2 பேர் கைது செய்யப்பட்டனர். 7 பேர் தப்பிச் சென்ற தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். 5 பேர் சந்தேகிக்கப்பட்டனர். போதை மருந்துகள், மது பொருட்கள் வைத்திருந்த அடிப்படையிலும் ஒரு தொகுதியினர் கைது செய்யப்பட்டிருப்பதாக உள்துறை அமைச்சின் விசேட பேச்சாளர் அறிவிக்கின்றார். பொதுமன்னிப்பு காலங்களில் சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்ற குற்றம் சுமத்தலும் இருக்கின்றது. குவைத்தினுடைய வெப்பநிலை எப்படி சென்று கொண்டிருக்கின்றது கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். தற்சமயம் குவைத்தை வாட்டி வதைக்கும் வெயிலாகவே காணப்படுகின்றது. 6ஆம் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் வெப்பநிலை இன்னும் அதிகரிக்க இருக்கின்றது.
ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று இன்னும் ஒரு வாரங்கள் செய்திகள் இடம்பெறாது என்பதை அறிய தருகின்றோம். ஏதாவது குறிப்பிட்ட விசேட செய்திகள் இருந்தால் அதை அறிய தருகின்றோம். பிறிதொரு நாட்டுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்ட காரணத்தினால் ஒரு வாரங்கள் செய்தி இடம்பெறாது என்பதை அறிய தருகின்றோம். பெரும்பாலும் 2ஆம் திகதிக்கு பிற்பாடு செய்திகள் இடம்பெறும் என்பதை அறிய தருகின்றோம். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் வழமை போன்ற வாட்ஸ்அப்பில் அறிவியுங்கள். அதற்குரிய கேள்விகள் விடைகள் இருந்தால் அறிய தருகின்றோம். தொடர்ந்தும் குவைத்திலிருந்து பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி தாயகம் சென்ற இலங்கை பெண்மணி தருகின்ற ஒரு விழிப்புணர்வு செய்தியை கேளுங்கள். ஆகவே பொதுமன்னிப்பு காலங்கள் முடிவடைய இருக்கின்றது. அசட்டை செய்தால் மிகப்பெரிய பின்விளைவுகளை நீங்கள் தான் எதிர்நோக்க வேண்டி வரும் என்பதையும் அறிய தருகின்றோம். நன்றி.
ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். அல்லிராணி ஸ்ரீலங்கா பயணம். பொது மன்னிப்புல பதிகிறவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன தெரியுமா? யாருமே பயப்பட வேண்டாம். அப்படி நம்பர் வராட்டி நேராக எம்பசிக்கு போய் அந்த நம்பரை கொடுத்தா உங்களோட நம்பர்கள் வந்திருக்கும். அதை எடுத்துட்டு கொண்டு போய் சிஐடிகிட்ட போய் 6 டினார் கட்டி சைன், 6 டினார் கட்டினா சைன் தருவாங்க. சைனை வாங்கிட்டு அப்புறமா சீல் அடிக்கிற இடத்துக்கு போனால் சீல் அடித்து தந்துடுவாங்க. ஆனால் ஒன்று, சீல் அடிக்கிற இடத்துல நீங்கள் சவுண்டு போடக்கூடாது. யாருமே சவுண்டு போட்டால் வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. அதனால சவுண்ட் எதுவும் போடாமக்கி நல்ல வடிவாக எடுத்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, பயப்பட வேணாம். இந்த டிக்டாக்ல அவங்க சொல்கிறாங்க, அவனுங்கள் அந்த நம்பர் இந்த நம்பர், அதெல்லாம் யாருமே நம்ப வேணாம். நீங்கள் பயப்படையே வேணாம். அழகா உங்களோட இஷ்டத்துக்கு போய் நம்பரை காட்டி எடுத்து போட்டு நல்ல வடிவாக உங்களுக்கு ஏற்ற சாமானெல்லாம் வாங்கி போட்டு டிக்கெட்டில் எத்தனை கிலோ போடுறாங்களோ அத்தனை கிலோ வாங்கிட்டு நீங்கள் நிம்மதியாக அழகா போகலாம். எந்த ஒரு விதமான பயமும் கிடையாது. ஆமாம், இதுதான்.